வணக்கம், Dhinakaran பேசுகிறேன். Mrs Nirmala Sitharaman, honourable finance minister of India. நான் ஹானபிள்ன்றது மரியாதைக்குரிய, மாண்புக்குரிய, மாட்சிக்குரியன்றது நான் அதனுடைய அர்த்தம் அது. ஆனால் அவர்களின் பேச்சிலோ எழுத்திலோ மாண்பும் கிடையாது, மாட்சியும் கிடையாது, மரியாதையும் கிடையாது. எப்பொழுது பார்த்தாலும் காங்கிரஸ் கட்சியையும் காங்கிரஸ் கட்சி அந்த கான்ஸ்டிடியூஷனை உருவாக்கிய விதத்தையும் மிக கேவலமாக பேசுவது. நேற்றைய தினம் அந்த அம்மா பேசியிருக்காங்க, குடும்பத்துக்காக அரசியல் சாசனத்தை காங்கிரஸ் கட்சி திருத்தியது என்று. காங்கிரஸ் கட்சி இல்லாமல் போயிருந்தால் இந்த நாடு உருப்பட்டிருக்காது. காங்கிரஸ் கட்சி மகாத்மா காந்தியினுடைய தலைமையில் இல்லாமல் போயிருந்தால் அந்த கட்சி கொடி சின்னம் இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்காது. காங்கிரஸ் கட்சி இல்லாமல் போயிருந்தால் ஜனசங்கம் என்ற ஒரு கட்சியினுடைய அமைப்பே தான் உங்கள் parent party from Bharatiya Janata Party சொல்லுகிறேன். அதற்கு பின்னால் பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து ஜனதாவில் ஐக்கியமாச்சு. 1980க்கு மேலே அத்வானியும் வாஜ்பாய் போன்ற நல்ல தலைவர்களும் சேர்ந்து அதை உருவாக்குனாங்க. இப்போ உங்களை மாதிரி ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து கேவலமாக பேசுகிறீங்க. காங்கிரஸ் கட்சியை விமர்சிக்காதீர்கள். அஃப்கோர்ஸ் இந்திரா காந்தி வந்து சில கேடுகளை செய்திருப்பார், ஆனால் பல நல்லவைகளை அவரும் கூட செய்திருக்கின்றார். 75இல் எமர்ஜென்சியை நீங்கள் எல்லாம் கோடிட்டு காட்டுவீர்கள், அடியேனும் உட்பட. அது எனக்கு கூட பிடிக்காது, முரண்பாடானது, பல பேருக்கு அது தொந்தரவு விளைவித்தது. ஆனால் அந்த செக்யூலரிசம் என்ற ஒரு அமைப்பை, அந்த கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தது யார்? அவர்தானே கொண்டு வந்தார். கொண்டு வந்த போதும் என்ன பிரயோஜனம்? இஸ்லாமியர்களுடைய ஒரு மசூதியை இடிக்கிறீங்க, இப்போவும் யூபியில் அதானே பிரச்சனை. ராகுல் காந்தி வந்தால் உள்ளே விடமாட்டேன்னு சொல்கிறீங்க, பரம்பரை ஆட்சின்றீங்க. கரெக்ட், அஃப்கோர்ஸ் பரம்பரை ஆட்சி தான். அந்த பரம்பரையில் யாரை உயிரோடு விட்டு வைத்தீர்கள்? இந்திரா காந்தியை கொன்றார்கள், ராஜீவ் காந்தியை கொன்றார்கள். இன்னமும் கூட ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் கொடுக்கப்பட்டு வருகிறது என்றால் என்ன காரணம்? அவர்களை கூட கொல்வதற்கு மிக தயாரான நிலையிலே தான் இருக்கின்றார்கள். இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிர்மலா அவர்கள் சொன்னோம்னா ஹானபுள்ன்றீங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டர், அந்த அம்மாலாம் வந்து அரசியலில் அடிப்படை ஞானமோ அறிவோ இருக்கிற மாதிரியே தெரிலங்க. எத்தனை ஆண்டுகள் ஒரு அரிஸ்டோக்ராட் ஃபேமிலியில் பிறந்த பண்டிட் ஜவஹர்லால் நேரு சிறையில் வாடினார், சிறையில் செத்தார் என்பதெல்லாம் இந்த அம்மையாருக்கு தெரியுமா? பர்சனல் லைஃப்பை விட்டு யங் லைஃப்பில் நீங்களாம் யங் லைஃப்பில் அனுபவிச்சிங்க, அவங்களாம் யங் லைஃப்பில் சிறையில் இருந்தாங்கப்பா. கிழ லைஃப்பில் வரும்போது பொண்டாட்டியும் இல்லை, புள்ளக்குட்டியும் இல்லை, எல்லாமே செத்து போயிட்டாங்க. நாட்டுக்காக உயிரை தியாகம் பண்ணாங்க. 17 வருஷம் தொடர்ந்து கன்சிக்யூட்டிவாக பிரைம் மினிஸ்டராக இருந்த ஒரு பெருமை வந்து பண்டிட் ஜவஹர்லால் நேருக்கு மட்டும்தான் உண்டு.
அது நான் கன்சிக்யூட்டிவாக வந்ததில் இந்திரா காந்தி கூட அந்த பெருமை உண்டு. உங்களுக்கு அந்த அருமை பெருமை தெரில. இந்து மதத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் கேவலமாக காங்கிரஸை பேசுகின்றீர்கள். இன்றைக்கு நீங்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டராக உட்கார்ந்திருப்பது கூட காங்கிரஸ் போட்ட பிச்சை, காங்கிரஸ் தொண்டர்கள் செய்த சேவை, காங்கிரஸ் தொண்டர்கள் செய்த ஒரு மகத்தானதொரு என்ன பண்ணுறதுங்க, உயிரையே விட்டுருக்கான். பல லட்சக்கணக்கான ஆள்லாம் உயிர் விட்டு அந்த கான்ஸ்டியூஷனை பிஆர் அம்பேத்கர் தலைமையில் எத்தனை பேர் அதை எழுதுனாங்க. பிஆர் அம்பேத்கர் மட்டும் பாடுபடுறதில்ல, அது நூற்றுக்கணக்கான ஸ்காலர்ஸ் அதில் டைமை செலவு பண்ணி 2 வருஷம் பாடுபட்டு அதை எழுதி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ரிப்பப்ளிக் டேவை கூட புதச்சி விடணும்னு சொல்லி 26ஆம் தேதி ரிப்பப்ளிக், அதுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் டேன்னு வச்சிங்க. ஏன்னா அது நேரு கொண்டாந்தார் இல்லையா, 26 ஜனவரி நேரு கொண்டாந்ததுனால அதையே கூட வந்து குட்டிச்சோறு பண்ணுறீங்க. இப்படி நேரு காங்கிரஸ்ன்றீங்க. காங்கிரஸ்லாம் நீங்கள்லாம் இல்லை, அதை கொஞ்சம் நினச்சி பாருங்கள். முன்னோர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், முன்னோர்களை பேணி காக்க கற்றுக்கொள்ளுங்கள், வரலாற்றை படிக்க தெரிந்த கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை போன்றவரெல்லாம் வந்து அந்த மிடியவல் ஹிஸ்ட்ரின்றாங்க இல்லையா, இந்தியன் ஹிஸ்ட்ரியில் 3 பார்ட் இருக்குதுப்பா. Ancient history, medieval history, modern history. எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஃபைனான்ஸ் மினிஸ்டர்னு உங்களை எப்படி அவர் போட்டார்னே தெரிலன்னு மட்டும் சொல்லி உங்களை உடனடியாக இந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும். நீங்களாம் எப்படிங்க தமிழில் மதுரையில் இருந்த ஆள்லாம் வந்து மதுரையில் இருந்தவங்க இந்த மாதிரி பேசவே மாட்டாங்க. மதுரை தமிழச்சின்னாவே அது வேறு மாதிரியான ஒரு மேட்ரு, அது அதெல்லாம் நம்மலாம் சொல்ல முடியாது. நீங்களாம் எப்போ மாறுவீங்க? உங்களுடைய ஒரு டாக் எப்போ ஒரு மெச்சூர்டாக வரும்னே தெரில. உடனே காங்கிரஸ் குட்டிச்சவர் ஆகிடுச்சு, ராகுல் காந்தி வந்துட்டார், வாங்க நீங்கள் கூட வாங்க. அவங்க தியாகம் பண்ண மாதிரி உங்கள் ஃபேமிலியில் யாராவது அம்மா போயிட்டாங்க அப்பா போயிட்டாங்கன்னு வரட்டும், அப்போ நீங்கள் பாருங்கள். ஒரு உணர்வு இல்லாமல் உணர்ச்சி இல்லாமல் பேசுகின்றார்கள். இதையெல்லாம் கேட்டுக்கின்னு இருக்காங்க. இது என்னத்தை சொல்கிறது? திருச்சி சிவா எம்பி, திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர், அவர் பேசுகிறார் துணிவாக. அவர் வந்து பார்லிமெண்ட்டில் அவர்கிட்ட I appreciate Tiruchi Siva. என்ன ரீசன்னு, நம்மால் இங்கேருந்து போனான்னா தமிழில் பேசுவான், அதை இன்டர்பிரேட் பண்ணி வர்றதை விட புரியாது மற்றவங்களுக்கு. பார்லிமெண்ட்டில் இங்கிலீஷில் ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிற ஒரே ஆள் நம்ம தமிழ் எம்பி திருச்சி சிவா தான். தைரியமாக இந்த இது நீ பண்ணது தப்பு யான்னு பேசும்போது எல்லாம் வாய மூடின்னு இருக்கிறானுங்க, ஒன்றுமே இல்லை. நிர்மலா சீதாராமனையும் அவர் சுட்டி காட்டுறார். இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மட்டும் சொல்லி, வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. நாங்கள் சான்ஸ்கிரிட்லேயும் ஹிந்திலையும் கொடுத்துட்டுருக்குறாங்க எல்லா டிக்ளரேஷனையும் பார்லிமெண்ட்டில். இந்தி மீது எனக்கு வெறுப்பு இல்லை, சமஸ்கிருதத்தின் மீதும் வெறுப்பு இல்லை. ஆனால் நீ வந்து எப்படி பண்ணுவப்பா இது? இதை மட்டும் நீ வந்து கொடுத்தினா மற்றவங்க எப்படி புரிஞ்சுக்குவாங்க? இங்கிலீஷில் நீ கொடுக்கணும். திருச்சி சிவா இங்கிலீஷில் பேசினா தானே உனக்கு புரியுது, மற்றவங்க பேசினா அது உனக்கு புரியுமா? அது நான் தமிழில் பேசினேன்னா உனக்கு புரியுமா? இதெல்லாம் உனக்கு பேசிக் உனக்கு தெரியாதா? என்ன பேசுகிறானுங்கன்னே தெரியலையப்பா இது. நன்றியுடனும் அன்புடனும் வே Dhinakaran.